வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 221 முதல் 230 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் தீ, அனல் தத்துவத்தின் ஆற்றல்களையும் அதன் நுட்பமான படைப்புத் திறன்களையும் விளக்குகின்றன. 221. தீயிடை மூவியல் செறிவித் ததிற்பல ஆய்வகை யமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பினிடத்தே ஒளி, வெப்பம், வடிவம் ஆகிய மூன்று இயல்புகளை செறியச் செய்து, அவற்றில் பல நுட்பமான பிரிவுகளை ஆராய்ந்து அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 222. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆயுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பின் மையப்பகுதியையும் அதற்கும் மையமான மிக நுட்பமான ஆற்றல் நிலையையும் சீராக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 223. தீயிடை பெருந்திறற் சித்திகள் பலபல ஆயுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பைக் கொண்டு செய்யக்கூடிய பெரும் ஆற்றல் வாய்ந்த பல சித்திகளையும் அவற்றின் நுட்பங்களையும் உருவாக்கியது அருட்பெருஞ்ஜோதி. 224. தீயிடைச் சித்திகள் செப்புறு மனைத்தும் ஆயுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பினால் நிகழ்த்தப்படும் அனைத்து வகையான அற்புதங்களையும் சித்திகள் அவற்றின் செயல்பாடுகளையும் முறையாக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 225. தீயிடைச் சத்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பில் உறைந்துள்ள பெண் தெய்வங்களாகிய சக்திகளையும் ஆண் தெய்வங்களாகிய சத்தர்களையும் ஆராய்ந்து பல வகையாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 226. தீயிடை யுயிர்பல திகழுறு பொருள்பல ஆய்வகை யமைத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பையே ஆதாரமாகக் கொண்ட உயிர்களையும் அக்னி தம்பனம் போன்றவை நெருப்பிலிருந்து தோன்றும் அல்லது அதனால் உருமாறும் பல பொருட்களையும் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 227. தீயிடை நிலைபல திகழ்ச்செயல் பலபயன் ஆய்பல வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பின் பல்வேறு நிலைகளையும் அவற்றால் ஏற்படும் செயல்களையும் உலகிற்கு அதனால் கிடைக்கும் பல பயன்களையும் ஆராய்ந்து வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 228. தீயினிற் பக்குவன் சேர்குண மியற்குணம் ஆய்பல வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பினால் பொருட்களுக்கு ஏற்படும் பக்குவ நிலைகளையும் அதன் செயற்கையான மற்றும் இயற்கையான குணங்களையும் பல வகையாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 229. தீயிடை யுருக்கியல் சிறப்பியல் பொதுவியல் ஆயுர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. பொருட்களை உருக்கும் தன்மை, நெருப்பின் சிறப்புத் தன்மைகள் மற்றும் பொதுவான பண்புகளை நுணுக்கமாக ஆராய்ந்து வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 230. தீயில் பலபல செறித்ததிற் பலவும் ஆயுரப் புரிந்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பின் இயல்புகள் பலவற்றையும் ஒன்றாகச் சேர்த்து அவற்றில் உள்ள பல நுணுக்கமான உண்மைகளை தெளிவுபடுத்தியது அருட்பெருஞ்ஜோதி.